புதினா தோசை. வணக்கம், நான் Renuka Recipe and Vlogs. இன்றைக்கு நாங்கள் செய்ய போகிறது மீன் தோசை. இந்த புதினா தோசை எப்படி செய்கிறன்றதை பார்ப்போம். வாங்கோ வீடியோவுக்கு போகலாம். நாங்கள் இன்று செய்ய போகிற இந்த மீன் தோசைக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். இதில் தோசை எடுத்து தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் மின்ட் இலை எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். இதுக்கு நாங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். வேண்டாம், கொஞ்சமாக தான் நான் மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். அதே நேரம் இந்த மின்ட்டையும் நாங்கள் அரைச்செடுத்து கொள்ளுவோம். இப்போ இந்த மின்ட்டை அரைச்செடுத்துட்டேன். இனி இந்த மின்ட்டை அரைச்ச மின்ட்டை இந்த மாவுக்குள்ளே விட்டு நாங்கள் கலந்தெடுக்கணும். இதுக்குள்ளே நான் அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கொள்கிறேன். இதுக்குள்ளே அரை டீஸ்பூன் உப்பு போட்டாச்சு. இதோடையே நாங்கள் இந்த மின்ட்டை இதுக்குள்ளே விட்டு கலந்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இந்த மின்ட் இதுக்குள்ளே மாவுக்குள்ளே விட்டுட்டேன். இனி இதை கலந்து போட்டு இந்த மீன் தோசையை நாங்கள் சுட்டெடுத்து கொள்ளுவோம். இந்த புதினா வந்து உடலுக்கு மிகவும் நல்ல ஆரோக்கியமானதும் நல்ல பலன்களை தரக்கூடியதும் சத்தானதுமான மின்ட்டு நாங்கள் வந்து வேறு வேறு விதங்களில் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். நான் இன்றைக்கு இதை இந்த தோசை மாவுக்குள்ளே கலந்து புதினா தோசை சுட போகிறேன். வாங்க இனி இந்த தோசையை சுட்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ இதில் நாங்கள் இந்த எண்ணெயை நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இதை இதில் பூசிக்கொள்ளுவோம். இந்த கரைச்சி வச்சுருக்கிற இந்த புதினா இலை அரைச்சி கலந்த தோசை மாவை இதில் விட்டு இந்த தோசையை சுட்டுக்கொள்ளுவோம். மேலால் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கொள்கிறேன். முதல்ல நல்லெண்ணெய் தான் பூசி இருக்கிறேன். இந்த தோசைக்கல்லில் விட்டு நாங்கள் இந்த தோசையை நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
இந்த தோசையை நாங்கள் திருப்பி போடாமல் அப்படியே மேலால் தெரிகிற மாதிரி பச்சையாக இருக்கணும்னு சொல்லி சொன்னால் இதை ஒரு மூடியால் மூடி போட்டு வேக விட்டால் அப்படியே பச்சை கலராக தெரியும். ஆனால் நான் திருப்பி போட்டு கொஞ்சம் கூட முருகலாக வர்றதுக்காண்டி ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு தான் இந்த தோசை சுடுறேன். நாங்கள் இந்த மீன் தோசை செய்து முடிஞ்சது. இதுக்கு நான் பொரிச்சு இடித்த சம்பலும் பருப்பு கறியும் வச்சிருக்கிறேன். இந்த மீன் தோசை வந்து உடலுக்கு வந்து இந்த புதினா வந்து நிறைய ஆரோக்கியமான நல்ல மருத்துவ குணங்கள் நிறைஞ்ச இது. அதால் நாங்கள் இந்த புதினாவை வந்து வேறு வேறு விதங்களாக பயன்படுத்தி கொள்ளலாம். நான் இன்றைக்கு இதை இந்த தோசை மாவில் கலந்து புதினா தோசையை சுட்டிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து சுவைத்து மகிழுங்கள். ஆரோக்கியமாக வாழக்கூடியதாக நாங்கள் என்னென்ன கிடைக்குதோ அதுகளை வித்தியாசமாக செய்து சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்குரிய வழிகளை பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் சந்திப்போம்.